சொல்லுப்பா.
வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்பா.
ஐயா, ஒரு தெய்வத்து மேலே பக்திக்கும் குரு மேலே செலுத்துகிற பக்திக்கும் வேறுபாடு என்னங்க ஐயா? ஏன்னா தெய்வத்துக்கு மேலே ஒரு அம்மனுக்கு இந்த பக்தி பண்ணணும், அது மாதிரிலாம் நிறையா இருக்குது.
தெய்வம்ன்றத நீ பார்த்துருக்கிறியா?
இல்லைங்க ஐயா.
பார்க்கல. அப்போது குரு தெய்வம் உனக்கு என்ன சொல்லி கொடுக்க போதோ அதை குரு சொல்லி கொடுக்குறாரு. அப்போது தெய்வத்தை விட குரு தான் உயர்ந்தவர். அதனால் திருமூலர் இரநூறு பாடலில் சொல்கிறாரு, கடவுள்ன்றதை நீ ஒன்று தேடாத, குருவை தேடு. கடவுள் ரூபத்தில் குரு வருவார், குரு சொல்லி கொடுக்குறபடி நடந்துக்கோ, நீ கடவுளை அடைவே அப்படின்றார்.
சரிங்க.
அப்போது குரு தான் உயர்ந்தவர், கடவுள் அப்பாற்பட்டவர் தான். ஏன்னா கடவுள் ரூபத்தில் தான் குரு இருக்கிறாரு. குரு சொல்லி கொடுக்குறா தீமையை சொல்லி கொடுக்குறோம் குருவாக இருக்க முடியாது, நன்மையை சொல்லி கொடுக்குறோம் தான் குரு. அப்போது கடவுள் நமக்கு இந்த உலகத்துக்கு நன்மையை தான் சொல்லி கொடுத்துங்குது, நன்மையை தான் செய்துன்னுக்குது. ஆனால் மனிதன் தன்னை தானே கெடுத்துக்கின்னு தானே அழிஞ்சின்னுக்கிறான். அப்போது ஒரு நல்ல குருவானவர் ஒரு மனிதனுக்கு நல்வழியை காட்டி கொடுக்கணும், நல்லதையே சொல்லணும், நல்லதையே பேசணும். அப்போது நீ அந்த குருவினுடைய அடிப்படையாக நீ கற்றுக்கினீன்னா கடவுளை நீ அடையலாம். அதனால் முதல்ல குரு உனக்கு முக்கியம். குரு இல்லாமல் நீ கடவுளை அடையவே முடியாது, யாராலையும் அடைய முடியாது. கடவுளை பார்க்க முடியாது, குருவை பார்க்கலாம். அப்போ குரு மூவை வந்து நீ கடவுளாக ஆக்கிக்கணும் உன் மனசுக்குள்ளே. ஆக்கும்போது தான் உனக்கு பல உண்மைகள் விளங்கும்.
சரிங்க.
சொல்லுப்பா.
இப்போ கடவுளுக்கு தான் நிறையா ஸ்தலங்கள் இருக்குது. ஆனால் குருங்க குருமார்கள் வெளிப்படுறதே இல்லைங்களே ஐயா.
குருமார்கள் வந்து எனக்கு கோயில் கட்டணும், இது கட்டணும்னு. இப்போ கடவுள் எந்த கடவுள் எங்கே கோயில் கட்டிக்கிச்சு?
யாரும் கட்டணும்.
அப்புறம் எப்படி கடவுளுக்கு கோயில்கள் இருக்குது? மனிதன் தானே க கடவுளுக்கு கோயில் கட்டிக்கிறான்.
ஆமாம்.
கடவுள் எங்கேயுமே கோயில் கட்டிக்கலையே. அதுக்கு கடவுளுக்கு உலகமே ஒரு கோவில் தான். நீ கட்டிக்கிச்சுக்கிற கோயில் அதுக்கு வீடு இல்லை.
ம்.
அது உன்னுடைய மனநிறைவுக்காக, ஒவ்வொருத்தருடைய மனநிறைவுக்காக ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு கோயிலை கட்டிக்கினா அவன் வழிபாடுறதுக்கு, அவன் நல்புத்தி வர்றதுக்காக வழிபாடுக்கு கோவில்கள் தேவை. இறைவன் எங்கேயுமே கோயில் கட்டிக்கல. அதனால் இறைவனை தேடி மனிதன் செய்த செயல்கள் தான் இன்றைக்கி பல கோயில்கள் பல ஆயிரம் பேர் அதை வழிபட்டுக்கிறான். ஏன்? மனிதனுக்குள்ள இறைவன் இருக்கிறான். இறைவனே தான் அந்த கோயிலை கட்டுறான், அந்த இறைவனே தான் அங்கே போய் வழிபடுறான். இந்த உண்மைகள் வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளவே நடக்கிற விஷயங்கள் இது. அதனால் குருமார்கள் வெளிப்படணுன்ற எண்ணம் ஒரு நல்ல குருவுக்கு இருக்காது. அது சீடர்களை பொறுத்து இருக்குது. ஒரு குரு வந்து தன்னை தானே வெளிப்படுத்தணும்னு நினைக்கவே கூடாது, அந்த நினைவே வரக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த சீடர்கள் வெளிப்படுத்துவாங்க, அப்போ அந்த குரு வெளிப்படுவார். இப்போ ஒன்றும் இல்லை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கட்டாவில் இருந்தார். அவர் யார் என்னான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு விவேகானந்தர் உருவான பிறகு ராமகிருஷ்ண பரமஹம்சர் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆனார். அது மாதிரி ஒரு நல்ல குரு சீடர்களால் ஃபேமஸ் ஆகணுமே தவிர குரு தன்னை தானே நான் இப்படி அப்படி நான் இத்தை பண்ணிடுவேன் அத்தை பண்ணிடுவேன் சொல்கிறான்னா பத்து பைசாவுக்கு உதவாதவன் அர்த்தம்.
சொல்லுங்க.
அப்புறம் இது எல்லா உயிர்கள் மேலேயும் சக மனுஷங்க மேலேயும் அன்பாக கருணையாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம இருக்கோம்.
சரி,
பட் அந்த அது மாதிரி கருணையாக இருக்கிறப்போ நம்மளை வெறுக்கிறவங்க வந்துட்டு நம்ம கிட்ட வீண் வம்புக்கு இழுத்தாங்கன்னா எப்படிங்க சாமி நம்ம அவங்க மேலே கருணையாக இருக்க முடியும்?
நீ தான் கருணையாக போகணுன்னு முடிவு பண்ணிட்ட.
ம்.
அவன் வம்பு இழுத்தான்னா உன்னை ஒச்சான்னா சொல்லு. நீ ஒரு முடிவு பண்ணிட்ட, நான் அன்பாக தான் போவேன்னிட்டு இல்லையா?
சரி
கௌதம புத்தர் பெரிய மகான்னு ஒரு ஊர்லேருந்து ஒரு இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு வராரு. அவருடைய பேர் அவருடைய வராருன்னு தெரிஞ்சு போய் ஒரு ஊர் ஜனம் வந்து அவரை கண்ணா முன்னான்னு திட்டுறான். அவர் பேசாத அசையாத நிற்கிறாரு. ஏண்டா நான் இவ்வளோ பெரிய மகான்னு என்னை ஏன்டா திட்டுறீங்கன்னு அவர் எது ஒன்றா பண்ணியிருக்கலாம் அவங்கள. ஆனால் பண்ணலை. ஏன்னா அவர் போகிறது நல்ல வழி, மற்றவன் கெட்ட வழியில் போனால் அவருக்கு என்ன கவலைக்குது? அதனால் அவர் அசையாத நின்னார். அப்புறம் போட்டாப்பான்னார், போடா அப்படின்ட்டாங்க. போயிட்டாரு. மறுவாரம் வராரு அதே வழியில். யார் யாரெல்லாம் திட்டினானோ அவன்லாம் பழங்குழம் பூ வாங்கி வச்சுக்கிட்டு நிற்கிறான். சாமி தெரியாத உங்களுடைய அருமை தெரியாத பேசிட்டோன்னிட்டு. அதனால் அவர் சொல்கிறார் ஒரு வார்த்தை, அன்னைக்கு திட்டினியே அதை நான் எடுக்கலை, இன்றைக்கி எடுத்துன்னு வந்துக்கிறியே இதையும் நான் எடுக்க மாட்டேன், இதுவும் உனக்கே சொந்தம், அன்றைக்கி திட்டினதும் உனக்கே சொந்தம்ன்ட்டு போயிடுறாரு. நீ அன்பு காட்டணும்னு நினச்சிட்ட பிறகு அவன் இதை சொல்கிறானே அவன் அதை சொல்கிறான்னு நீ முழுமையான அன்பு செலுத்தணும்னு என்ன இல்லை உனக்கு. நீ பிறர் வந்து உன்னை புகழணுன்றதுக்காக அன்பு செலுத்தின்னுக்கிறியே தவிர உண்மையான அன்பு செலுத்தலை. உண்மையான அன்பு செலுத்தினா எவன் புகழறான், எவன் திட்டுறான், எவன் வம்புக்கு வரான்னு நீ யோசிக்கவே கூடாது. உன்னுடைய செயல் மட்டும்தான் அங்கே நிற்கணும். அப்போ போலி அன்புன்னா ஊரெல்லாம் என்னை புகழணும், என்னை வாழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறது அது போலி அன்பு. அந்த மாதிரி அன்புக்கு எது வேணாலும் வரும். உண்மையான அன்பு செலுத்தணும்னு நீ போகும்போது உன்னை வந்து அடித்தா கூட எதுவுமே செய்யக்கூடாது. ரமண மகரிஷி ஆசிரமத்தில் இருக்கிறாரு. மூணு திருடனுங்க பூந்தானுங்க ஆசிரமத்தை. ஆசிரமத்தையே உடைக்கிறானுங்க. அவர் அசையாத நின்னுங்கிறாரு. அவர் ஒரு நாய் வச்சுக்கிறாரு. அதை வேலை ஆசிரமத்தில் இருக்கிறவங்ககிட்ட இதை எத்தனை போயிடுறா அடிச்சிட போடுறாங்கன்னு அவர்கிட்ட தனியாக அமைச்சிட்டான். ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், இன்னொருத்த வேலை செய்கிறவன் மணிகார்கிட்ட போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் இட்டுன்னு வரான். இந்த மூணு திருடனும் எல்லாத்தையும் உடச்சிட்டு எதுவும் கேட்கல. இந்த கிழவனை ரெண்டு சாத்து சாத்துறா பூஜை போடுறான்ட்டு கால் மேலேயே நாலு போடுறாங்க. அவர் பேசாத நின்றுட்டு ஊந்துட்டார். அப்புறம் அவனுங்க போயிட்டானுங்க, போலீஸ் இட்டுன்னு வந்துட்டானுங்க. இவ்வளோ அடித்தவன் இவர் என்ன பண்ணணும்? ஆமாம் சார் இங்கே வந்தானுங்க, இதெல்லாம் உடச்சானுங்க, என்னையும் அடிச்சானுங்கன்னு தானே சொல்லணும். அவர் என்ன சொன்னார், புத்தி இல்லாத அவனுங்க செய்தானுங்க, அவனுங்களை பிடிச்சி கொடுத்து போலீஸ் இட்டுன்னு வர, நீ எவ்வளோ பெரிய முட்டாள்றா போடா அப்படின்ட்டார். இதுதான் அன்பு செலுத்துறது. எவன் என்ன செய்கிறான்னு எதிர்பார்க்கறது இல்லை அன்பு செய்யறது. நீ செயல் முன்னுடைய செயல் செய்துக்கினே இருக்கணும். அதுதான் உண்மையான அன்பு. அவர் வாழ்த்துவாரா, ஆஹா அன்பு செய்தார், இவர் நல்லவருங்க அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு எதிர்பார்த்து செய்யறது உண்மையான அன்பு இல்லை.
சரிங்க சாமி. ம்.
இப்போது பக்தி பண்ணால் கோயிலுக்கு போக எல்லாரும் ஃபே குடும்பத்துலேயும் சுற்றமும் சரி ஆர்வம் காட்டுறாங்க சாமி.
சரி,
யோகத்தில் போகணும் அப்படின்னு சொன்னால் இது வயசு இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ எந் எந்த வயசில் போகணுன்னு சொல்ல மாட்டாங்க.
நீ ஏன் அவங்கள போய் வற்புறுத்துற? எந்த வயசும் இல்லை, அவனுக்கு மனம் எப்போ விரும்புதோ அதனால தான் சொல்லிக்கிறேன், மனமே குரு அப்படிங்கிறேன்.
ஆமாம்.
அன்பே சிவம் மனமே குருன்னுக்கிறேன். அவன் மனம் எதை போ விரும்புதோ அப்போ தான் அவன் அதில் போவான். நீ சொல்லி போக மாட்டான், நான் சொல்லி போக மாட்டான். அதனால் அவங்கள போய் வற் வற்புறுத்தவே கூடாது, கட்டாயப்படுத்தவே கூடாது. நீ போகிற பாதையில் நான் முழுமையாக போகணும்னு நீ போய்க்கினே இருக்கணுமே தவிர, நீ உனக்கு இன்னொருத்தருக்காக நீ அவங்கள கூப்பிடுறதோ அவங்கள கட்டாயப்படுத்துறதோ இருக்கவே கூடாது. அந்த செயல் சரி இருக்காது, அது குழப்பத்தை உண்டாக்கிடும். நான் ஏற்கனவே ஆசிரமத்தில் சொல்லுவேன், நீங்கள் ஆசிரமத்துக்கு வந்தீங்க, உபதேசம் வாங்கினீங்க, உங்கள் வீட்டில் போய் நான் போகிற பாதை தான் சரி, நீங்கள் போகிற பாதையெல்லாம் தப்பு, அதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா குடும்பத்தில் குழப்பம் வந்துடும். அவங்க பாதையில் அவங்க போட்டோம், உங்கள் பாதையில் நீங்கள் போ, அவங்களுக்கு எதிரியாக நீங்கள் இருக்காதீங்க, உங்களுக்கு எதிரியாக அவங்கள வச்சுக்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தி இதில் கூட்டின்னு வந்தாலும் நிற்க மாட்டாங்க. அது தேவையற்ற வேலை. நீங்கள் போகிற பாதை, உன் மனைவி உன் கூட பிறக்கல, உன் புள்ள உன் கூட பிறக்கல, நீ தனியாக பிறந்தா அதாவது தனித்தனியாக பிறந்தது, போகும்போதும் அதாவது தனித்தனியாக போக போகிறோம். உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து பண்ணிக்கினே இரு, இன்னொருத்தரை பற்றி நீ யோசிக்காத.
அதாவது ருத்ராட்சம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே அணியலாமா, இல்லை ஆத் ஆன்மீகவாதிகள் மட்டும்தான் அணியலாமா?
யாரோ அப்படிலாம் இல்லை, பசங்கள்லாம் தமாசு கட்டின்னு போகிறாங்களே. என்ன நான் போடுறதில்லை எதையும். நான் அண்ணாக்கவர் கட்டுறதில்ல, உத்ராட்சம் கட்டுறதில்லை. ஏன்னா எனக்கு வந்து இந்த கொட்டைங்களை விட கடவுள் மேலே நம்பிக்கை ஜாஸ்தி. அதனால் இந்த கொட்டையெல்லாம் என்னை காப்பாற்றிடாது, கடவுளால் தான் காப்பாற்ற முடியும். அதனால் இந்த கொட்டைங்களெல்லாம் நான் கட்டுறதும் கிடையாது, அதை நான் யாரும் கட்டிக்கணும்னு சொல்கிறதும் கிடையாது. இது வந்து அவங்கவுங்க திருப்திக்கு கட்டிக்கிறது. ஒரு கிறிஸ்டின் கட்டிப்பானா, முஸ்லீம் கட்டிப்பானா? இந்துக்களில் உத்ராட்சம் கட்டியிருந்தாங்க அப்போது, இங்கே கட்டிப்பாங்க, இங்கே கட்டிப்பாங்க, கழுத்தில் போட்டுப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா கடவுளுக்கும் உத்ராட்சத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. எண்ணிக்கை போகணும். இப்போல்லாம் டைம் பீஸுக்குது, செல்லுக்குது, அதில் மணி பார்த்துக்கிறீங்க. அப்போ வந்து ஒரு மந்திரம் சொல்லும்போது அது இத்தனை உரு கொடுக்கணும்னுக்குது. அந்த உரு கொடுக்கறதுக்கு எண்றதுக்காக அந்த கொட்டைங்களை கட்டின்னு இருந்தாங்க. ஆனால் அது இப்போ ஸ்டைல் ஆகி போச்சு. அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குதா எனக்கு தெரியலப்பா. அதை நான் கட்டுறதும் கிடையாது. ஏன்னா நான் கொட்டையை விட கடவுளை ரொம்ப நம்புருவேன். அதனால் இந்த கொட்டை என்ன காப்பாற்றுறாது, கடவுளே கை விட்டாருன்னா இந்த கொட்டை எங்கேருந்து காப்பாற்ற போகுது? அதனால் இந்த கொட்டை மேலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. அவ அவ ஊற வச்சு வரைஞ்சி அதை அவன் அஞ்சு கன்று மூணு கன்று நாலு கன்றுன்னு எடுத்துன்னு வருவான். அதெல்லாம் நிஜமா? எப்படி இது ஏமாத்துறது இல்லை இது? அதனால் இந்த கொட்டை எல்லாம் அதுவும் சாத்துக்கொடி இருக்குது, திராட்சை இருக்குது, அது மாதிரி அது ஒரு கொட்டை. அதுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தங்குது?
இல்லை, ஆதி காலத்துல இருந்தே அது வந்து
ஆதியில் கட்டியிருந்தான். இந்த காலத்தில் நீ ஆதியில் இருந்த மாதிரியா இருக்கிற? அவன் குடியும் போட்டிருந்தான், இது கம்மல் போட்டிருந்தான், நீ பேண்ட் ஷர்ட்டில் போட்டுங்கிற. ஆதியை பற்றி பேசாத, இன்னைக்கை பற்றி பேசு. ஆதியில் மனுஷன் சுத்தமானவனாக இருந்தான், கெட்ட எண்ணம் இல்லாதவனாக இருந்தான், நல்லதையே செய்யணும்னு விரும்பினான். அவனையும் உன்னையும் ஒன்றாக்காத. ஊர்பட்ட கெட்ட அந்த உள்ளத்துக்குள்ளே வச்சுக்கின்னு கொட்டை கட்டிக்கின போயிடுமா எல்லாம். மனசை வெள்ளையாக்க கற்றுக்குங்கோ, அதுதான் உலகத்துக்கு உபயோகப்படும். கோ எந்த கொட்டையும் உபயோகப்படாது. அதனால் ஆதியில் கட்டியிருந்தான், ஆதியில் கோமணம் கட்டியிருந்தான். நீ திரும்பியா கோமணம் கட்டினிப்போ? எது உனக்கு சௌகரியமாகுதோ அதை மட்டும் எடுத்துக்கிறீங்க, எது உங்களுக்கு பாதிப்பாகுதோ அதை விட்டுடுறீங்க. அதனால் இந்த கொட்டையெல்லாம் நான் நம்புறது இல்லை சாமி. சொல்லு.
இல்லை, அதாவது உலகத்தில் உள்ள அனைத்துமே சிவனால் படைக்கப்பட்டதுங்கிறப்ப சிவனுக்கென்று எதுவும் தனிப்பட்ட சொத்து இருக்கா?
ஆமாம், எதுவும் கிடையாது. உலகமே அவன்தாச்சு, அவனுக்கு தனிப்பட்ட சொத்து. எங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு சொத்து இருந்தால் இது உந்துன்னு சொல்லுவேன்,
அப்புறம் எப்படிங்க சிவன் சொத்து குலநாசம்ங்கிறாங்க?
அது வேறு விஷயம். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது, அது ஞானிக்கு போகிறவனுக்கு சொல்கிறது. அது நான் கோயிலில் திருடி சம்பாதிச்சு சாப்பிட்றான், நாசனமாக போத குடும்பம் ஓஹோன்னு இருக்குது.
சரிங்க.
சிவன் சொத்துன்றது விந்து, அதை மேலே ஏற்றிட்டா குளம் கிடையாது, வம்சம் கிடையாது. அதனால் குளம் சிவன் சொத்து குலம் நான் சொன்னோன்னா, சிவன் சொத்துன்னா விந்து. அது சிவன் சொத்துன்னா கோயிலில் இருக்கிற பொருள் இல்லை. இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு, எல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். எவன் ஒருத்தன் சிவத்தை நாடி போனானோ அவன் விந்தை வெளியேற்றாம மேலே ஏற்றும் போது குலம் நாசனம், அவனுக்கு வம்ச விருத்தி கிடையாது. அதான் சிவன் சொத்து குல நாசனம். கோயிலில் வச்சுக்கிற அண்டா குண்டாலாம் சிவன் சொத்து கிடையாது, அது மனுஷன் கொடுத்தது. அதனால் அதனால் குல நாசனம்லாம் நினைக்காதீங்க. சொல்லுங்கள்.
அதாவது கடவுள் வந்து எங்கும் இருக்கார், எதிலும் இருக்கார் அப்படிங்கிறப்ப அந்த க அந்த தெய்வத்துக்காக வந்து ஏன் ஒரு கோயில் கட்டணும்?
ஆமாம்,
ஒரு இடத்துல இங்கே தான் வந்து கடவுள் இருக்காரு அப்படின்னு.
அவன் அவன் ஊரில் மனுஷங்கிறான்ல, ஒரே ஒரு கோயில் கட்டி வச்சிட்டா ஊரில் இருக்கிற எல்லா ஊரில் இருக்கிறவனும் போக முடியுமா? அதனால் ஊருக்கு ஒரு கோயில் வேணும். ஏன்னா நான் பல முறை சொல்லிக்கிறேன், கோயில் இல்லை கடவுள் உனக்குள்ளக்கிறாருன்ட்டு. அதனால் நீ கும்பிட்றதுக்கு ஒரு இடம் வேணும். அதனால் ஊர் ஊராக அந்தந்த மக்கள் கோயில் கட்டிங்கன்னா அந்தங்க அங்கே வழிபடுறாங்க. ஒரே ஒரு கோயிலை கட்டி வச்சுட்டு உலகம் ஃபுல்லாக கும்பிட முடியாது. உலகத்தில் இருக்கிற மக்களெல்லாம் ஒரே இடத்துல போனால் செத்து தான் போவான் நசுங்கி. அதனால் ஊருக்கு ஒரு கோயில் அவசியம். அவ்வை சொல்லுது, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு. கோயில் எதுக்கு ஓணுன்னா ஒழுக்கம் வர்றதுக்கு கோயில் அவசியம்டான்னா. இல்லைன்னா ஒழுக்கமாக இருக்க மாட்டான், காட்டு மனுஷன் மாதிரி வாழ்வான், மிருகம் மாதிரி ஆயிடுவான். அப்போ கோயில் இருந்ததுன்னா ஒரு பக்தி, நல்ல அறிவுகள் வளரும் அப்படின்றதுக்காக கோயில் கட்டி வச்சாங்க. சொல்லு.
ஐயா, அதாவது இந்த கோவிலில் வந்து பிரகாரம் சுற்றி வந்து கடைசியாக கும்பிட்டு விழுகும்போது வடக்க தான் தலை வச்சு கும்பிட்டு விழுகணுங்கிறாங்களே, எதுக்காக?
சரி. ஆ, இதெல்லாம் மனுஷன் வச்சுக்கிறது. சாமி எப்போ சொல்லிக்குதா நீ வடக்க வச்சு கும்பிடு தெற்க வச்சு கும்பிடுன்ட்டு?
இல்லை, அதுக்கும் அறிவியலுக்கும் எதுவும் சம்மந்தம்?
ஒரு சம்மந்தமும் கிடையாது. அறிவியல்ன்றதே நீ தான். நீ எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் அறிவியல் தான்.
இந்த பக்கம் பார்த்தா கிழக்க பார்த்தா அறிவியல் இல்லை, மேற்க பார்த்தா அறிவியல் இல்லை, தெற்க பார்த்தா அறிவியல்னு அது அறிவியல் சொல்லி வச்சு உன்னை ஒரு பயம் பொத்தி இப்படியெல்லாம் ஒழுக்கத்துக்கு எடுத்துன்னு வரத்துக்கு அதெல்லாம் வச்சாங்க. ஆனால் அறிவியலுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அறிவியல் வந்து சாமி கும்பிட்றது அறிவியல். எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்து மதத்தில் அறிவியல் பூர்வமாக தெய்வத்தை வழிபட வச்சான். ஒரு கோயில் உள்ள உள்ளே போனீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்தாலும், எப்படி பெரிய பெரிய சாமியாக இருந்தாலும் முன்னாடி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோயிலாண்ட போய் ரெண்டு கொட்டு போட்டுக்கின்னு மூணு பக்கம் சுற்றி வந்து தோப்பகரணம் போட வச்சான். இது அறிவியல் பூர்வம். ஏன்னா அங்கே ச பிள்ளையார் உன்னை தோப்பலம் போட சொல்ல, போட்டின்னா உன் உடல்நிலை சீராக இருக்குன்றதுக்காக தோப்பலம் போட வச்சான். இப்படி ஒவ்வொரு சாமியாண்டியும் ஒவ்வொரு விதமாக கும்பிட வச்சது அறிவியல் பூர்வமாக வச்சான். உலகத்தில் இன்றைக்கி புது புது மதங்கள் தோன்றுச்சு. ஆனால் எல்லா மதமும் இந்து மதம் எப்போ தோன்றுச்சுன்னே தெரியாது. ஆனால் இந்து மதம் முட்டாள் மதம்னு கூட சொல்லுவான். ஆனால் அந்த முட்டாள் கும்பிடுற மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மதமும் சாமி கும்பிடும். அது கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, புத்த பிச்சா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் த தலையை கீழே வச்சு புட்டத்தை தூக்கி தான் சாமி கும்பிடுவோம். இதுதான் வழிமுறை. மதம்ன்றது அங்கே இல்லை. இது அறிவியல் பூர்வம். உன் உடல் நீர் ஆகப்பட்டது, உன் மூளைக்கு வந்து அந்த நீர் திரும்பி உன் இடுப்புக்கு போச்சுன்னா நீ மனிதனாக இருப்ப, மிருகமாக மாற மாட்டேன்றதுக்காக கும்பிட வச்சான். சொல்லு.
ஐயா, அதாவது வால்மீகி எழுதுகிற ராமாயணத்துல ராவணனை பற்றி அந்த அளவுக்கு நல்லா புகழ்ந்து எழுதியிருப்பாரு.
ம் சரி
கம்பர் எழுதின அந்த ராமாயணத்துல வந்து ராவணனை வந்து ஒரு அரக்கனா சித்தரிச்சிருக்காரு.
சரி.
ராவணனுங்கிறவன் ஒரு தமிழன் இல்லையா?
தமிழன் யார் பார்த்தது? யாருன்னா இருக்கிறான்னா பார்த்தவன்?
இல்லைங்க, அதாவது தமிழன்
பார்த்தவன் யாருன்னா ஒருத்தங்கிறான்னா?
எல்லாம் சொல்லப்பட்டது தான்.
சொல்லப்பட்டது எழுதப்பட்டது தான். எழுதப்பட்டதை வச்சு தான் படிச்சுன்னுக்கிற. நீ எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவேன், நான் எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவேன் அப்படின்னு ஒரு ஆளே கிடையாது. ராவணன் வந்து சிவபக்தன். அவன் போய் சீதையை தூக்குவானா அது அவன் பொண்ணுன்னு தெரியாதா? ஆனால் கதையில் அப்படி தான் இருக்குது. கதையை வந்து வாழ்க்கைக்கு எத்துன்னு வராதிங்க, கதையை கதையாகவே படிங்க.
இல்லை, அப்பையிலேருந்தே வந்து தமிழ் வந்து தரந்தாழ்ந்து எல்லாரும் சித்தரிச்சிருக்காங்கிறது.
ஏன்பா தமிழுன்றது எப்பப்பா, எப்படி தமிழுன்றீங்க? எல்லா மொழியும் எல்லா காலத்துலையும் இருந்துக்குன்னு தான் பார்க்குது. எந்த மொழி தமிழ் தான் எப்படி சொல்கிறீங்க? தமிழ் உலகம் ஃபுல்லாக தமிழாக இருக்குது சொல்லு? உலகம் ஃபுல்லாக ஆங்கிலம் தான் இருக்குது. அப்போ அதுதான் மூத்த மொழி. சும்மானா நமக்கு பிடிச்சது வரைக்கும் தான் ஒஸ்தின்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்கிறவங்க தான் இப்படி சொல்கிறது. உலகத்தில் எல்லா மொழியும் எல்லா காலத்துலேயும் எல்லா மனுஷனும் இருந்துக்கணும் தான். இந்த தமிழ் மொழி மூத்த மொழி இங்கே தமிழ்நாட்டுக்கு ஒன்றா சொல்லின்னுக்கலாம், உலகத்துக்கு சொல்ல முடியாது. எல்லா மொழியும் அவனுக்கு மூத்த மொழி, அவன் தாய் அவனுக்கு உயர்ந்தவன் மாதிரி மொழி. என்னால் இதான் உயர்ந்தது அதான் தாழ்ந்ததுன்னா எந்த மொழியும் தாழ்த்தவும் முடியாது, எந்த மொழியை உயர்த்தவும் முடியாது.
தமிழ்நாடுன்றது ஆந்திராவிலேருந்து பிரிஞ்சது. அப்போ ஆந்திர மொழி தானே மூ மூத்த மொழி. தமிழ்நாடு சென்னை எதுலேருந்து பிரிஞ்சது?
சென்னை, ஆமாம், தெலுங்குல தெலுங்குலேருந்து புரிஞ்சு.
எதுலேருந்து பிரிஞ்சது? அப்போது தெலுங்கு தான் மூத்த மொழி, தமிழ் மூத்த மொழி இல்லை. மூத்த மொழி வந்து ஆந்திராவில் இதில் இருந்திருக்கணும். இதெல்லாம் வந்து அவன் அவன் கற்பனைக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாது. இது நமக்கு தேவையற்ற வேலை. இதெல்லாம் அரசியலை பண்ணிங்கிறோம், ஆன்மீகம் இது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் ஒருத்தரை உயர்த்தி ஒருத்தரை தாழ்த்தி பேசுறது என் வேலை இல்லை. அதுக்கெல்லாம் வேற ஆள். எனக்கு வந்து எல்லாரும் எல்லா மனுஷனும் சிறந்தவன் தான், எல்லா மக்களும் சிறந்தவன் தான். என்னை ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, விவேகானந்தர் இந்திய பெண்களை பற்றி உயர்த்தி பேசிக்கிறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. உலக பெண்கள் எல்லாரும் உயர்ந்தவங்க தான். உலக பெண்கள்னு ஒன்று இல்லைன்னா ஆண்கள்னு ஒன்று இல்லை, ஆண்கள்னு ஒன்று இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை. அதனால் தமிழ்நாட்டு பெண்கள் தான் உயர்ந்தவங்கன்னு பேச முடியுமா? தப்பு இல்லையா அது? எல்லா நாட்டு பெண்களும் உயர்ந்தவங்க, எல்லா நாட்டு ஆண்களும் உயர்ந்தவங்க, எல்லா நாட்டு மொழியும் உயர்ந்த மொழி தான். என் மொழி உயர்ந்தது, உன் மொழி நீ கண்டது தமிழ், நீ காணாதது எவ்வளோ ஆகுது. அதனால் அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
சரிங்க ஐயா, அந்த சிவனுடைய பாதம் வந்து சிதம்பர பதம்னு சொல்கிறாங்க. சிதம்பர பதம்னா
சிவனுடைய பாதமெல்லாம் எங்கேயுமே இங்கே கிடையாது.
ஆ சரிங்க
சிவன் கை கால் வச்சுக்க நடந்துக்குன்னு இல்லை.
சரிங்க.
சிதம்பரம் என்னன்னா ஒன்றும் இல்லாதது அப்படின்றது தான் சிதம்பர ரகசியம். மூலஸ்தானத்தில் போய் மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்க, ஓப்பனாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லாதது சிவம். என்ன அதை விட்டுட்டு நம்ம சிவ பாதம் இதெல்லாம் எங்கேயும் கிடையாது. என் காலை கூட வெட்டி வச்சு போட்டு தான் சிவன் காலுன்னு சொல்லிடலாம். சிவன் என்ன பாதம் பச்சுன்னா பூமி அழிஞ்சிருமா? அந்த ஒரு இடத்துல தான் ஒரு பாதகம், வேறு இடத்துல நடமாட மாட்டாரா? இந்த மாதிரி மௌடீகமான யோசனை வரக்கூடாது, அறிவுபூர்வமான யோசனை வரணும். இப்போ பைபிள் இருக்குது, அதில் கடவுள் இருக்குதா? இல்லை. குரான் இருக்குது, அதில் கடவுள் இருக்குதா? இல்லை. பகவத்கீதை இருக்குது, அதில் கடவுள் இருக்குதா? இல்லை. ஆனால் இத்தனை மத போதனையிலும் கடவுளை பற்றி இருக்குது. எந்த புக்குலேயும் கடவுள் கிடையாது. கடவுள் என்றும் உன் மனசுக்குள்ளே தாங்கிறான், உனக்குள்ளே தான் இருக்கிறான். உன்னை உணர்ந்துட்டீன்னா ஒரு மதமே தேவையற்றது அது. இப்போ எனக்கு ஜாதி மதம் குலம்லாம் நான் யோசிக்கிறதே கிடையாது. என்கிட்ட பாரு, கிறிஸ்டின் இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், இந்துன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறான். எல்லா மதத்துக்காரும் என்கிட்ட ஆசிரமத்தில் உறுப்பினராகிறாங்க, பாடம் பண்ணுறாங்க, உபதேசம் வாங்கி. அப்போது மதத்தை மறக்கணும், கடவுளை அடையணும்னா. மதத்தை பிடிச்சிங்கன்னா கடவுளை மறந்துடுவீங்க. அதனால் மதத்துக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே. கடவுள் எந்த மதம், எந்த ஜாதி, எந்த மொழி, எவனாலேயாவது சொல்ல முடியுமா? எவனாலையும் சொல்ல முடியாது. இது தெரியாத என் கற்பனை கட்டினதை நான் எழுதிக்கணும், உன் கற்பனை கட்டினதை நீ எழுதிக்கணும், ஊரை ஏமாத்தின்னுக்குறோம். ஆனால் நிஜம் அது இல்லை. நிஜம் உனக்குள்ளே இருக்கிறான் இறைவன். உனக்குள்ளே நீ தேடு, உண்மை தெரியும். அந்த இறைவனை நீ தேடாத வரைக்கும் உண்மையை புக்கில் தேடினீன்னா உண்மை புரியாது.
சொல்லுமா.
சாமி, சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்ற கேள்வியை நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிறோம். இது சரியா?
சரி சரி சொல்லுங்க, என்ன அதுக்கு
சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்ற கேள்வியை நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம் சாமி.
கேள்விப்படுறீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை பற்றி?
அது சரியா? அது தெரியாம தானே சாமி உங்ககிட்ட கேட்குறோம்.
ஆ, உடல் பெரிதா உயிர் பெரிதா?
உயிர் உயிர்னு நினைக்கிறேன்.
ஏம்மா, உடல் இல்லைன்னா உயிர் எங்கேருந்துருக்கும்? உடல் இல்லைன்னா உயிர் இருக்குமா?
கண்டிப்பா.
அப்போ உயிர் இருந்தால் உடல் இருக்குமா? உடலுன்றது சக்தி, உயிர்ன்றது சிவம். இது ரெண்டும் ஒன்றை விட்டு ஒன்று நீங்காது. நீங்குச்சுன்னா நம்ம இருக்க மாட்டோம். இதுதான் சிவம் சக்தி. சக்தி பெரிதா சிவம் பெரிதா அப்படின்னா உடல் பெருசா உயிர் பெருசா அப்படின்னு கேட்குற கேள்வி தான் அது. அதனால் சக்தின்னா உடல், சிவம்னா உயிர் அப்படின்னு புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கினா இந்த வார்த்தை வேறுபாடு வராது. இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவிலேயே சொல்லி பல வீடியோவில் பேசியிருக்கிறேன். கடவுள்ன்றது எது? கடவுளுக்குள்ளே வேற்றுமை கிடையாது, மனுஷனுடைய மனசில் தான் வேற்றுமை இருக்குது, அதனால தான் மதங்கள்லாம் தோன்றுச்சு அப்படின்லாம் கூட பேசியிருக்கிறேன். அதனால் ரெண்டு பொருள் இணைஞ்சாதான் வா. இப்போ ஒரு பத்து பேர் ஒரு பேச்சுலர் ஆம்பளைங்களே சேர்ந்து ஒரு வீடு எடுத்துக்கினா அதை குடும்பம்னு சொல்லுவாங்களா? என்னன்னு சொல்லுவாங்க? பேச்சுலருன்னுவாங்க. அந்த பத்து பேர் இல்லாத ஒரே பொண்ணு ஒரே பையன் ஒரு வீடு எடுத்துக்கின்னு வாழ்ந்தா அதுக்கு என்ன பேர்? குடும்பம்னு வாங்க. அப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைஞ்சாதான் குடும்பம். நூறு ஆண் இணைஞ்சா கூட அது குடும்பம் கிடையாது இல்லையா? நூறு பெண் இணைஞ்சிருந்தாலும் குடும்பம் கிடையாது. அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையிறது குடும்பம். அதே மாதிரி உடலும் உயிரும் இணையிறது உருவம். இந்த உடல் இல்லைன்னா உயிர் நிற்காது, உயிர் இல்லைன்னா உடல் எதுவுமே புதைக்க வேண்டியது தான். நம்ம பார்க்குறோம்ல கண் எதிர்வை. இதை தானே திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லிக்கிறாரு. வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னுக்கிறார். நீ பிறந்தது நிஜம்பா, போக போகிறதும் நிஜம்பா, ரெண்டும் தப்பு கிடையாது. ரெண்டும் நீ உனக்கு பொறுப்பு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுக்கும் நடுவில் நீ கடவுளினுடைய பாதத்தை புடி, இல்லைன்னா வைக்கா போருக்கிட்ட நெருப்பு காட்டின கதை உன் வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். அதனால் நீ வாழுங்காலத்தில் இறைவனை நினச்சி வாழு, அந்த வாழ்க்கை தான் உனக்கு சிறப்பான வாழ்க்கைன்றார். அது மாதிரி உடல் இல்லாத உயிர் இருக்காது, உயிர் இல்லாத உடல் இருக்காது, சக்தி இல்லாத சிவம் இல்லை, சிவம் இல்லாத சக்தி இல்லை. சொல்லுமா.
சாமி, ஒன்றையே எப்போதும் நினைத்து கொண்டிருந்தால் சித்தப்பிரமை தானே ஏற்படும்.
ம்
அப்போது கடவுளையும் அப்படித்தானே நினைக்கிறோம்.
ஆ இப்போ கடவுளுக்கு ஒரு கடவுளை தேடுறவனுக்கு ஒரு பேர் இருக்குது, கடவுளுக்கே ஒரு பேர் இருக்குது தெரியுமா? பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா. அப்போ கடவுள் என்ன பார்க்குறான்? பைத்தியமாக இருக்கிறான். யார் மேலே பைத்தியமாகறான்? அவன் படைத்த பொருள்கள் மேலே அவனுக்கு பைத்தியமாக இருக்கிறான். ஆனால் அவன் படைத்த பொருளுக்கு அவன் மேலே பைத்தியமாக இல்லை.
அவன் படைத்த பொருள்கள் அவன் மேலே பைத்தியமாச்சுன்னா சித்த பிரமை தான், அதுவும் மென்டல் தான், அதுவும் பைத்தியம்தான். ஆனால் அது கடவுள் பைத்தியம், காரிய பைத்தியம் இல்லை. காரிய பைத்தியம்ன்றது ஊருக்குள்ளே கா பைத்தியம் மாதிரி நடிச்சுக்கின்னு பல தீமைகளை செய்வாங்க, அது மாதிரி பைத்தியம் இல்லை. அது உண்மையான பைத்தியம், கடவுள் பைத்தியம். அதனால் கடவுளே ஒரு பைத்தியம் தான் சொல்கிறோம். பித்தா பித்தான்னா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லி அர்த்தம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. அப்போ அந்த பைத்தியக்காரனால தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அந்த பைத்தியக்காரனால் தான் நம்ம உடல்லாம் உயிரெல்லாம் உருவாச்சு. ஆனால் உன்னுடைய அருள் தேவைன்னு கும்பிட்றான். அதனால் அந்த பைத்தியம் இருக்கணும், காரிய பைத்தியம் இருக்கணும், ஊருக்குள்ள பைத்தியமாக இருக்கக்கூடாது. கடவுள் பைத்தியமாக இருந்தால் நல்லது, ஊருக்குள்ள பைத்தியமாக இருந்தால் உபதிரம் தான், அது இருக்கிறத விட போகிறது மேலு. சொல்லுமா.
சாமி, எங்கும் பரவியுள்ள பரம்பொருளை உருவ வடிவில் வணங்குவது ஏன்?
ஆ ஆ
எங்கும் பரவியுள்ள பரம்பொருளை உருவ வடிவில் வணங்குவது ஏன்?
சரி. இப்போ உலகம் ஃபுல்லாக எம்பிபிஎஸ்ன்னு ஒரு கோர்ஸ் இருக்குதுல்ல, ஆ அது இருக்கும்போது ஏன் ஒன்றாம் கிளாஸில் எடுத்து போய் ஸ்கூலுங்களை கட்டிக்கின்னு சேர்த்துக்கின்னு இருக்கணும்? ஏம்மா?
ஆரம்பம் தானே சாமி.
அதுதாம்மா இது கூட ஆரம்பம். ஆரம்பத்தில் எல்லாருக்குமே இறைவன் இதில் இருக்கிறான் அதில் இருக்கிறான் நமக்குள்ள இருக்கிறான்னு தெரியாது. அப்போ அந்த சிலையை காட்டி இதுதான் இறைவன், இதுக்குள்ளே தான் இருக்கிறான்னு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் காட்டணும். காட்டினா தான் அந்த தெய்வ பக்தி உள்ளுக்குள்ளே உருவாகும். உருவாகும் போது தான் அதுக்கப்புறம் ஆறு, அதுதான் சரியே கிரியே யோகம் ஞானம் நாலு பதம் வச்சுக்குது. ஆரம்ப பள்ளி, இடைப்பள்ளி, காலேஜு, அதுக்கப்புறம் வேலை, நாலு விதமாக தேடுறீங்கல்ல உலகத்தில். அதே மாதிரி கடவுளை சரியை அது என்னதுன்னு தெரியாத போய் கும்பிடு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பேர் இருக்குது, பாட்டு பாடி கும்பிடு. அது கூட இல்லை, உனக்குள்ள இறைவனை தேடு, அதை தேடி அடையிறது ஞானம். அதனால் சரியே கிரியே யோகம் ஞானம் நாலு பதம் வச்சுக்குது. அது மாதிரி போனாதாம்மா. ஒன்றாம் கிளாஸ் படிக்காமல் உலகம் ஃபுல்லாக எம்பிபிஎஸ் இருக்குதுங்க, நான் எம்பிபிஎஸ் படிச்சோன்னா படிக்க முடியாது, சும்மா ஏமாத்தின்னு இருக்கலாம். அதே மாதிரி கோயிலுக்கு போகாத கடவுள்னா தெரியவே தெரியாது. அதனால் ஆரம்ப பள்ளி ஆரம்பம் வந்து உருவ வழிபாடு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அருவத்துக்கு வரணும். உருவமே இல்லாத அருவம்ன்றது இவனுக்கு என்னன்னு தெரியாது. அதனால் அது அவசியம்.
குறிப்பிட்ட தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் வேறு தெய்வங்களை பூஜிப்பது, அந்த தெய்வங்களிடம் வேண்டிக் கொள்வது இல்லையே, ஏன் இந்த மனப்பான்மை?
ஏன் தான் ஒரு ஒரு தெய்வம் அவனுக்குன்னு வகுத்துனான்னா இன்னொரு தெய்வத்தையே போய் கும்பிட மாட்டான். ஏன்னா அவன் தெய்வம் தான் அவனுக்கு பெருசாக தெரியும், இன்னொருத்தர் தெய்வம் இவனுக்கு பெருசாக தெரியாது. இதை தான் இந்து மதத்திலையும் மற்ற மதத்துக்குள்ளவும் வேறுபாடு என்னான்னு சொன்னால், ஒரு கிறிஸ்துவன் இது கடவுளுன்னு சொன்னால் இந்துக்கள் போய் கையெழுத்து கும்பிடுவான். ஏன்னா அவன் கடவுளுன்னு சொன்னான் அது கடவுள் தான் அப்படின்னு கும்பிடுவான். முஸ்லீம் மதத்தில் இது கடவுளுன்னு சொன்னால் இந்துக்கள் போய் கையெழுத்து கும்பிடுவான். ஆனால் முஸ்லீம் மதத்துக்காரோ இந்து மதத்துக்காரோ இந்து கடவுள் கிறிஸ்துவனோ இந்து கடவுளை கும்பிட மாட்டான். ஆனால் இந்து கடவுளுக்குள்ளவே இவன் கும்பிட்ற கடவுளை இன்னொரு வாட்டி போக மாட்டான். இப்போ இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
பெருமாள் சாமியை கும்பிட்ற பிராமணர்ஸ் சிவன் சாமி கோயில் உள்ள போக மாட்டான். சிவன் சாமியை கும்பிட்ற பிராமணர்ஸ் பெருமாள் சாமி கும்பிட்ற கோயில் உள்ள போக மாட்டான். இது இந்துக்குள்ளவே வேற்றுமை. காரணம் என்னன்னா, ஏன் கடவுள் தான் நிஜம், உன் கடவுள் தான் நிஜம். இங்கே யார் கடவுளும் நிஜம் இல்லை, கடவுள் தான் நிஜம். உன் கடவுள் என் கண்ணு உரிமை கொண்டாடுறதே தப்பு. அதனால் இவன் இந்த குல தெய்வம் அந்த தெய்வம் இந்த தெய்வம்னு இவன் கும்பிட்டுக்கணும். மற்றவங்க கும்பிட்றதெல்லாம் ஒருத்தன் மூணு குல தெய்வம் காட்டேரி கும்பிடுவான், ஒருத்தன் குல தெய்வம் முனேஸ்வரம் கும்பிடுவான், ஒருத்தன் குல தெய்வம் கன்னிங்களை கும்பிடுவான். யார் யாருக்கு எது எது அவன் மனசுக்கு பிடிச்சதோ அதை கும்பிட்றான். ஆனால் இதெல்லாம் நிஜம் கிடையாது, கடவுள் மட்டும்தான் நிஜம். இதெல்லாம் கற்பனை தான். சொல்லுமா,
ஒருவன் இறைவனிடம் சாரி சார்
சொல்லு சொல்லு.
ஒருவன் இறைவனிடம் மாறாத பக்தி கொண்டவனாக இருக்கின்றான்.
சரி,
ஆயினும் சில சமயங்களில் தோன்றக்கூடாத தீய எண்ணங்கள் மனதில் தோன்றுகின்றன என்று வைத்துக் கொள்வோம்.
ஆமாம், ஆ,
ஆனால் அதை நினைத்து தூண்டுவதும் கடவுள்தானே?
கடவுள் கிடையாது.
அப்
கடவுள் தூ கெட்ட விஷயத்துக்கு தூண்டுறதே கிடையாது. மனுஷனுடைய மனத்துக்குள்ள அந்த கர்ணம்னு ஒன்று இருக்குது. அந்த அந்த கர்ணன்றது சித்தம், புத்தி, அகங்காரம், மனம்னு நாலு பொருளாக இருந்துக்குன்னு மனசுக்குள்ள நல்ல எண்ணத்தையும் கெட்ட எண்ணத்தையும் துவக்கிக்கணுக்கு தான் அது வேலை. அந்த அந்த கர்ணம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உலக வாழ்வுன்னு ஒன்று இல்லை. அப்போ அந்த அந்த கர்ணம் அவசியம். இதில் ஒரு மனிதனுக்குள்ள நல்ல எண்ணத்தையே உருவாக்கிக்கினுக்குது, அவன் நல்லவனாகவே இருக்கிறான். ஒரு மனிதனுக்குள்ள அந்த அண்டகர்ணம்ன்றது கெட்டதையே உருவாக்குது, அப்போ அவன் கெட்டவனாயிடுறான். இதுக்கு கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது மனுஷ சம்பந்தப்பட்டது. ஒரு மனுஷன் இருக்கிறான், எல்லாரும் அன்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறான். ஒரு மனுஷன் இருக்கிறான், எல்லாரையும் அடக்கி வாழணும்னு ஆசைப்படுறான். ரெண்டு பேரும் மனுஷன்தான். இவன் மனசுக்குள்ள ஏ உதயமாகிற எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் நினைக்கிறான், அவன் மனசுக்குள்ள உதயமாகிற மாதிரி எண்ணத்துக்கு அவன் உதய நினைக்கிறான். அப்போது இந்த நினைவுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது மனுஷன் பண்ணுற வேலை இல்லையா? அதுக்கு தான் பிரம்மம், பரபிரம்மம். அப்போ பிரம்மம்னா என்ன? மனுஷன். பரபிரம்மம்னா என்ன? கடவுள். அப்போது பரபிரம்மம் யாரையும் எந்த உலகத்துக்கும் அது தீங்கு செய்யறதே கிடையாது. அதனுடைய வேலை அது இல்லை, நன்மை செய்யறது தான் அது வேலை. ஆனால் மனுஷன் பரம் பிரம்மமாக இருக்கிற மனுஷன் சில பேர் நன்மையை செய்வான், சில பேர் தீமையை செய்வான். இது அவன் மனசுக்குள்ளே ஏற்படுற எண்ணங்கள் தான் அடிப்படையே தவிர இங்கே கடவுளுக்கு வேலையே கிடையாது. இப்போது வானத்திலேருந்து மழை பெய்யுது, எந்த மனுஷனாவது பெய்ய வைக்க முடியுமா? அப்போ இறைவன் ஏன் மழை பெய்கிறான்? இந்த உலகம் செழிப்பாக இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள்லாம் வாழணுன்றதுக்காக இறைவன் மழையாக கொட்டுறான். அந்த மழை மட்டுமே பெஞ்சா எல்லாம் அழுகி போயிடும், எல்லாம் செத்து போயிடும். அப்போ இறைவன் வெயிலாகவும் காயறான்.
சரி, இது ரெண்டுமே இருந்தால் பத்தாது, காற்றாகவும் இருக்கிறான். இதை எதையாவது மனிதனால் செய்ய முடியுமா? இதுதான் இறைவனுடைய செயல். ஆனால் கட்டது நன்மை இதெல்லாம் செய்யறது மனுஷனுடைய செயல். அதனால் இறைவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.